அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில புதிதாக பொருள் மாற்றம் பெற்று பூஜையாயிட்டிருக்கு. அதை பத்தின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சிவன்மலை எங்க இருக்கு, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டினா என்னங்கிறதையும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். திருப்பூர் மாவட்டம் காங்கயத்திற்கு அருகில் இருக்கக்கூடியது சிவன்மலை. சிவன்மலைங்கிற ஒரு அழகான மலை மேல குடிகொண்டு ஆட்சி புரியக்கூடியவர் முருகப்பெருமான். மற்ற எந்த முருகன் கோயில்களிலும் இல்லாத ஒரு சிறப்பாக இந்த திருக்கோயிலில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிற ஒன்று புகழ்பெற்ற ஒன்றா இருந்துட்டு இருக்கு. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் பெற்று பூஜை நடைபெறும் பொழுதும் ஏன் இவ்வளவு பரபரப்பா பேசப்படுது அப்படின்னா, இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் சமுதாயத்துல ஏதாவது ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இதுவரை நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கு. இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டிங்கிறது சிவன்மலையில மலை மேலே நம்ம கோயிலுக்குள்ள நுழையும் பொழுது இடதுபுறமா மேலே வைக்கப்பட்டிருக்கக்கூடியது தான் ஒரு கண்ணாடி பேழை தான் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் வைக்கக்கூடிய முறை என்னன்னா, முருகப்பெருமான் தன்னுடைய பக்தரோட கனவுல தோன்றி ஒரு பொருளை குறிப்பால உணர்த்தும் பொழுது அதை உணர்ந்து கொண்ட பக்தர் கோயில்ல தெரிவிக்கிறாரு. இந்த பக்தர் சொல்றது உண்மைதானா அப்படின்னு சுவாமி முன்னாடி பூ போட்டு கேட்டு உறுதி செய்த பிறகுதான் கண்ணாடி பேழையில அந்த பக்தர் சொல்லக்கூடிய பொருளை வைத்து பூஜை தொடர்ந்து நடைபெற்று வருது. அப்படி வைக்கக்கூடிய பொருளுக்கு கால வரைமுறை ஏதாவது உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த முறை முருகப்பெருமான் இன்னொரு பக்தரது கனவுல சென்று வேறு ஒரு பொருளை கூறும் வரை அந்த கண்ணாடி பேழையில இருக்கக்கூடிய பொருளுக்கு தொடர்ந்து தினமும் பூஜை நடைபெற்ற வண்ணமே இருக்கும். 2025ஆம் வருடத்துல அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமையன்று புதிதாக பொருள் மாற்றம் பெற்றிருக்கு. மண் கலயத்துல கடல் நீர் வைத்து பூஜை நடைபெற்று வருது. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடல் நீர் வைத்து பூஜை நடைபெற்று வர்றதுனால நிறைய நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் கருத்துக்களை சொல்லலாம். ஆனா முருகப்பெருமான் அனைத்தையும் நல்லபடியா நமக்கு நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். இந்த பதிவை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.